நண்பர்களே, போன வாரம் ஒரு சின்ன எனக்கு நடந்த கதை தான் இங்கே இப்போ நான் சொல்ல போகிறேன், உண்மை கதை. இந்த மக்காச்சோளத்துலேருந்து ஒரு மாடு வந்து மேயுதுங்க. ஒரு வாட்டி ஓட்டுறேங்க, போகலங்க. மறுபடியும் ஒரு நாலஞ்சு வாட்டி ஓட்டுறேன், போகல. போகாத பட்சத்தில் நான் வந்து அந்த கன்னுக்குட்டியை பிடிச்சி கட்டிட்டேங்க. இருங்க, கட்டின இடம் காட்டுறேங்க. இந்த எதிர் தெருவில் மரத்தில் கட்டுறேங்க. இந்த கட்டின இடம் தெரியுதுங்களா? இந்த இடத்துல கட்டுறேன். ஏன்னா இந்த இடத்துல நிழலாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், மாடெல்லாம் மேயுதுங்களா? இந்த கரம்பில் என்னன்னா அன்றைக்கி ஜாஸ்தி மாடு இருந்தது, மேயுது. சரி, மாட்டுக்கார் மாடு பிடிச்சோன்னு கட்டிட்டு போயிட்டேங்க. என்னுடைய வேலையில் நான் வந்து இதை கட்டுறது மறந்துட்டேன். மாடுக்கார் மாடு ஓட்டணும்னு போயிட்டேங்க. இது நான் அடுத்த நாள் காலையில் வந்து, ஏன்னா அது மாடு யாருதுன்னு எனக்கும் தெரியாது, நான் கட்டிட்டு நான் போயிட்டேன். அன்றைக்கி வேலை முடிஞ்சிடுச்சுங்க. சரி, மாடுக்கார் மாடு ஓட்டின்னு போயிட்டு போவான்னு நான் அடுத்த நாள் காலையில் வந்து பால் ஊற்றுறதுக்கு பால் சொசைட்டிக்கு போயிட்டுருக்கேன். அப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க அவங்களுக்குள்ள. அப்பயும் வந்து என்னடா அங்கே பயிர் இருக்கே, போயிருக்கோமா மேய்ஞ்சிருக்கோம் கேட்கலான்னு என்னை யாரும் கேட்கல. எனக்கு மாடு யாருதுன்னு தெரியாது. அப்புறம் ஊரில் ஒரு பொறுப்பில் இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் வேலைகள் அதிகம், நான் தனிப்பட்ட ஆள் தான், அதனால் நான் மறந்துட்டேங்க. அப்போ பால் ஊற்றும் போது கேட்டாங்க, என்னங்க கன்னுக்குட்டி கிடச்சிச்சான்னு சொல்லி அவங்களுக்குள்ளே பேசி, ஆமாங்க நான் கூட ஒரு கன்னுக்குட்டி கட்டியிருக்கேன், இருக்கான்னு போய் பாருங்கன்னு சொல்லிட்டேங்க. சொன்னதுக்கப்புறம் அதை பார்த்துருக்காங்க, கன்னுக்குட்டி இறந்துட்டுருக்கு. இது வந்து மாட்டுக்காரும் பேசினார், நானும் பேசினேன். இது வந்ததுங்க தவறி தானே போச்சு, மேய்ஞ்சிது, ஓட்டி விட்டோம் போகல, கட்டினேன், நீங்கள் வந்து ஓட்டி போனீங்களா போகலான்றது எனக்கு தெரியாது, நான் அன்றைக்கி ஃபுல்லாக வரலன்னு சொல்லிட்டேங்க. மாட்டுக்காரர் சரின்னு சொல்லிட்டு அந்த இறந்த கன்னுக்குட்டியை தூக்கிட்டு போய்ட்டா அது பிரச்சனை முடிஞ்சு போச்சுங்க. இது எனக்கு ஏற்கனவே எங்கள் நேனா இருக்கும்போது ஒரு பிரச்சனைகள். அந்த பிரச்சனையை வந்து அப்பயும் என்கிட்ட வாலண்டியர் தான் வர்றாரு அந்த நபர். இப்பயும் வாலண்டியர் தான் வந்து இன்வால்வ் ஆகி, நீ அவன் மாட்டை போய் பிடிச்சிட்டு வா, அவன் மாட்டை பிடிச்சின்னு வந்தால் வருவான்னு சொல்லி அப்போ என் மாட்டை பிடிச்சின்னு போயிட்டாங்க. இன்றைக்கி பிடிச்சின்னு போயிட்டு ஒரு நாலு நாள் ஆகுது. இப்போ ஊர்லேயும் நான் வந்து போயிட்டு பேசுகிறேன், ஸ்டேஷன்லேயும் பேசுகிறேன். அப்போ ஸ்டேஷன்லேயும் ஒரு கரெக்டான ரெஸ்பான்சிபிள் கிடையாது, ஊர்லேயும் ஒரு கரெக்டான ரெஸ்பான்சிபிள் கிடையாது. இதில் வந்து ஏன் தவறு என்ன இருக்குது? கன்னுக்குட்டி செத்தது ஊரில் பஞ்சாயத்து வச்சுருந்து பஞ்சாயத்தில் கட்டுப்படலைன்னா ஏன் தவறுன்னு சொல்லலாம். மாட்டுக்கார் மாட்டுக்காரரும், அதாவது நான் வந்து விவசாயி, அவர் மாட்டுக்காரர், ரெண்டு பேரும் பேசினா அது அன்னையோட முடிஞ்சிடுச்சு. இல்லை புதுசாக ஒரு நபர் வந்து இன்னும் என் மாட்டை ஓட்டி வச்சுருக்காங்க. இது எந்த விதத்தில் நியாயம்னு எனக்குன்னு தெரியல. ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா இன்னி வரைக்கும் ஸ்டேஷனில் ஒரு ரிசல்ட்டும் கிடைக்கல. ஊர் பொதுமக்கள்கிட்ட சொல்லியும் ஊர் பொதுமக்கள்கிட்டையும் ரிசல்ட்டு கிடைக்கல. அப்போ இந்த ஊரில் எப்படி தனி ஒரு நபர் வந்து குடும்பம் பண்ண முடியும்? இதையும் தாண்டி நான் குடும்பம் பண்ணுறேன்னா எப்படின்னு பாருங்கள். இது நான் கதையெல்லாம் சொல்லலைங்க, உண்மை என்ன நடந்ததோ அது உண்மை மட்டும்தான் எனக்கு பேசுகிறேன். அந்த உண்மையை தான் சொல்கிறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது என் மேலே தப்பு இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.